மலேசியாவில் இஸ்லாமிய மத போதகர் ஒருவர், அவர் வந்து ஒரு ஆசிரியராகவும் இருக்கிறாரு. அவர் இந்த டிக்டாக் போன்ற சமூக வலைதளங்கள் அந்த வீடியோக்களில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை பொய்களை சொல்லி இஸ்லாம் மதத்திற்கு வந்து மதம் மாற்றுவதற்காக பல பொய்களை சொல்லி அவர்களை மூளைச்சலவை செய்வது போல அந்த வீடியோவில் வந்து ஒரு காட்சி வந்து வீடியோ ஒன்று வெளியாக இருக்குது. இப்போ இதை வந்து சர்வதேச மனித உரிமை ஆணையம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒன்று நடக்குது, இது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை அலாரம் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
மலேசியா அது ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி தான். அதில் இஸ்லாம் அதிக அளவிலே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அதே போல் சீனர்களும் அங்கே அதிகமாக உண்டு, தமிழர்கள் இருக்கிறார்கள்ங்கிற இங்கேருந்து அங்கே போய் செட்டில் ஆனவங்களும் தமிழர்கள் நிறையா இருக்காங்க. இந்த நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில் சீனா ஆசிரியர்கள் இருப்பாங்க. அதில் வந்து இந்த ஃபிர்தோஸ் வாங் வாய் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் தான் இஸ்லாமிய ஆசிரியர். இவர் வந்து நிறையா பொய்யான விஷயங்களாக சொல்லி, அதுவும் இந்த 5 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய 5லேருந்து 10 வயசு இருக்கக்கூடிய பசங்க, இவங்கள்ட்டலாம் அவங்களுக்கெல்லாம் மதம்னா என்னன்னே தெரியாது, இஸ்லாம்னா என்னன்னே தெரியாது, புத்திசம்னா என்னன்னு தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய அந்த நேட்டிவ் ரிலீஜன் பற்றி அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை இவர் ஏதாவது ஒரு கதை மாதிரி சொல்லியோ இல்லை பல பொய்யான விஷயங்களை சொல்லியோ அவங்கள மதம் மாற்றக்கூடிய வகையில் செயல்படுறாரு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேம்ஸ் மாதிரி சொல்லி, அதே மாதிரி நீங்கள் எப்படி ப்ரேயர் பண்ணலாம், ப்ரேயர் பண்ணுறதுனால என்னென்னலாம் நடக்கும், அந்த விஷயங்கள்லாம் சும்மா பொதுவாக சொல்லிவிட்டு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கக்கூடிய வழிமுறையில் நம்ம போய்க்கலாம், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி ப்ரே பண்ணலாம் அப்படிலாம் ஒரு மாதிரி ஜென்ரலைஸாக பேசி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்டிவிட்டியில் அவங்க இன்வால்வ் பண்ண வச்சு பிறகு இஸ்லாத்தை பற்றி இவர் கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்துகிறார். இது வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி இந்த குளோபல் ஹியூமன் ரைட்ஸ் ஃபெடரேஷன் ஆர்கனைசேஷனுடைய அங்கே மலேசியாவுடைய பிரசிடெண்ட் சசிகுமார் அப்படிங்கிறவர் இதற்கு புகார் சொல்லியிருக்காரு. அவர் மிகவும் ஆபத்தானது. இன்னொன்று, நீங்கள் ஏதோ ஸ்கூலில் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, ஃபன் ஈவெண்ட்டு நடக்குது, ஏதோ ஒருத்தர் கேம்ஸ் அப்படிலாம் சொல்லி விளையாட சொல்கிறார், குதிக்க சொல்கிறாரு, பல இந்த விஷயங்கள்லாம் செய்ய சொல்கிறாரு, பரவாயில்ல ஒரு லீவு நாளில் போனால் கூட நம்ம பசங்க ஏதோ எங்கேஜாக தானே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதற்கு பின்னால் இந்த அபாயம் இருக்கிறது. விடுமுறை நாளில் பைபிள் கிளாஸ் நடக்குது, சண்டே கிளாஸ் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது மாதிரி வரப்போ அவங்களுக்கு பிஸ்கெட் கொடுத்து ரொட்டி கொடுத்து எல்லாம் ஆட வச்சு ஓட வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் அவங்க கும்பிட்டுக்கிட்டு வரக்கூடிய சாமியே சைத்தான் அப்படின்னு சொல்லி அந்த சைத்தான்கிட்ட போகாது அப்படிம்பாங்க. கடைசியில் பார்த்தா அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த அவங்க லொக்கேஷன் சொல்லும்போது அங்கே ஒரு சைத்தானுக்கு ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சைத்தானுக்கு கோயில் இருக்கா யாரானா அதுக்கப்புறம் தான் யோசிப்பான், ஓ பிள்ளையார் தான் அவன் சைத்தான்னு சொல்கிறான் போல இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மனசில் மதவாதத்தை, கிறிஸ்துவ எண்ணத்தை தூண்டக்கூடிய இந்த வேலையை செய்வாங்க. அங்கே வந்து இப்பொழுது லேட்டஸ்ட்டாக கன்வெர்ட் ஆன ஒரு சீன ஆசிரியர் வந்து இஸ்லாமை இதே போல் புகுத்துக்கிறார். ஆனால் இதை வந்து அவர் மலேசியாவில் செய்கிறார். இதை சைனாவில் செஞ்சார்னா அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு நினச்சி பார்த்தாலே ஒரே கிலியாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து உய்கூர் முஸ்லீமை அந்த சீன அரசு எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு தெரியும். அவங்க வந்து கொட்டடியில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு தனி சென்டர் போட்டு கன்ஃபைன்டு ஜோனில் வச்சுருக்காங்க. அவங்க இந்த உலகத்தையே பார்க்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்களே கூட அவங்க இங்கே தொழுகிறது மாதிரி இங்கே வந்து மத சுதந்திரமாக வெள்ளிக்கிழமையெல்லாம் மாச இது எப்படி தொழுகை பண்ணுறாங்களோ அது மாதிரி பெரிய கூட்டமாக ரோட்லெல்லாம் திடீர்னு உட்காந்து நமாஸ் பண்ணுறது அதெல்லாம் அங்கே பண்ண முடியாது. இன்னும் வந்து தாடியெல்லாம் இஷ்டத்துக்கெல்லாம் பெருசாலாம் வச்சுக்கிட்டு அங்கே மத பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட முடியாது. அங்கே இருக்கக்கூடிய உய்குர் முஸ்லீமை கேட்டால் சீனா அரசு எப்படி அவங்கள டீல் பண்ணுன்னு தெரியும். ஸோ சீனாவில் பண்ண முடியாதவர் அதை மலேசியாவில் அந்த லேட்டஸ்ட்டு கன்வெர்ட்டு முஸ்லீம் சீனர் வந்து பண்ணுறாரு. அது அவரால் இங்கே பண்ண முடியுது, அங்கே பண்ண முடியாது. ஆனால் அது சரியான நேரத்தில், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறைய ஸ்கூல்ஸில் இப்பொழுது பார்த்திங்கன்னா தமிழ் பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல் வச்சுருக்கிறதே நம்ம தமிழ் ஆட்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே வந்து நீங்கள் வேறு வழி இல்லாமல் சில சீன ஆசிரியர்களெல்லாம் அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அவங்களுடைய பாப்புலேஷனும் இருக்குது. சீனா அங்கே இருக்கக்கூடிய மலேசிய அரசும் கூட சீன அரசோட மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். பல பிஸ்னஸ் டைப்ஸ் ட்ரேடெல்லாம் இருக்கிறதுனால அதனால் அவங்களுக்கு சைனாவுக்கு பயந்துக்கிட்டும் இருக்காங்க. ஆனால் அதில் இந்த ஒரு ஆபத்தும் இருக்கிறது. சைனாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் கூட அங்கே இந்த மதவாதமும் இதே போல் உள்ளுக்குள்ளார இந்த வேலையும் நடக்குது அப்படிங்கிறத குளோபல் ஹியூமன் ரைட்ஸ் ஃபெடரேஷன் எச்சரிக்கை செய்திருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், இந்து குழந்தைகள் குறிப்பாக இதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டிருப்பார்கள் இந்த எச்சரிக்கையை பார்த்து. இப்போ நம்ம நியூஸை யாராவது பார்த்தாங்கன்னா கூட உங்கள் ஊரில் மலேசியாவில் இது மாதிரி நடக்குதா, உங்களுடைய குழந்தைங்களுக்கு இந்த அட்டம்ப்ட் இது மாதிரி கன்வர்ஷன் இது நடந்ததா அப்படின்னு யாராவது மலேசியாவுடைய நேயர்கள், Shree TV நேயர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு செய்யலாங்கிறதையும் இந்த செய்தியின் மூலம் நான் கேட்டுக்கிறேன்.